சித்திரை நட்சத்திரம் அவருடைய நட்சத்திர தினம். அஞ்சலப்பெருமானுடைய நட்சத்திரம் வந்து சித்திரை. கேசாதி பாதம் அ- அயாதி அளவு பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்துடைய ரூபம். அப்படிங்கும்போது வந்து இன்றைக்கு வாரம் சுக்கிர வாரம், ரொம்ப சிறப்பான நாள். அதே போல் பெருமாள் பக்தர்களை வந்து என்னைக்கும் வந்து ஒவ்வொரு வினாடி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி படைத்த பெருமாளே நம்மளுக்கு வந்து க காப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பெருமாள் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு ஒருத்தருக்கு என்ன பண்ணணும், என்ன கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கையில கையில் வர்றது. அதாவது நம்மளுடைய தர்மத்தில் வந்து சுவாமிகள் இப்போ பக்கத்தில் இருக்க திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது வந்து ராமர் பூஜித்த பெருமாள், ராமருடைய தகப்பனார் தசரதர் பூஜித்த பெருமாள், அவருடைய தகப்பனார் திலீபன் சக்கரவர்த்தி பூஜித்த பெருமாள், அவருக்கு முன்னாடி முன்னாடிங்கிறது தலைமுறைகள் சொல்லப்படுது. அப்படிங்கும்போது வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம். திரேதாயுகத்தில் ராமர் வாழ்ந்த காலம். ராமர் பட்டாபிஷேகத்துக்கு போது வந்து விபீஷணன் கையில் கொடுத்த பெருமாள் அந்த பெருமாள். கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வருஷத்துக்கு முதல்ல இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள். அதுக்கும் பழமையான பெருமாள் பார்க்கும்போது வந்து பிரம்மா தன்னுடைய தவத்தில் உ- உருவான பெருமாள் காஞ்சியில் இருக்கக்கூடிய வரதர். முக்தி தரும் ஸ்தலங்களில் ஏழு ஸ்தலங்கள் இருக்குது. அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகாபுரி, துவாரகவதி அப்படிங்கிற ஏழு ஸ்தலத்தில் தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு ஸ்தலம் திருக்காஞ்சி. அப்படிங்கும்போது இந்த பழமையான பெருமாளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்புங்கிறது இருக்குது. ஒரு சின்ன ஒரு கதைங்கிறத சொல்லிட்டு பெருமாள் எப்படி வந்து மக்களை காக்கிறாருங்கிறது தெரியும். அதாவது வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகல்மசம் பராசரா துஜம் வந்தே சுகதாதம் தபோதினம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வர்றதுல வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே அப்படின்னு சொல்லி சொல்றார். வியாசரே வந்து விஷ்ணு ரூபமாக வந்து ஒரு நாள் வந்து பெருமாளுடைய பொறுப்பு வந்து பார்க்குறார். அதனால தான் அந்த ஸ்லோகங்கிறது வர்றது. அப்படிங்கும்போது வந்து காஞ்சி திருக்காஞ்சி கஷேத்திரத்தில் வந்து பெருமாள் நம்ம என்ன வேண்டுமோ உடனேங்கிறது அவர் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை ததாஸ்து. பெருமாள் இத்தனை நாள் வந்து எல்லாருக்கும் நல்லா பண்ணணுமோ பண்ணிட்டே இருக்காரு. ஒரே ஒரு நாள் ஓய்வு எடுத்துக்கோங்க, உங்க பொறுப்பை வந்து நான் பார்க்குறேன்னு சொல்லி வியாச மகா முனிவர் கேட்குறாரு பெருமாள்கிட்ட. இது முடியாத வேலை. ஏன்னா ஒரு நாள் வந்து பெருமாள் ஓய்வு ஓய்வு எடுத்தால் உலகம் என்ன ஆகுது அப்படிங்கும்போது வந்து ஒரு தடவை இரண்டு தடவை கேட்டாலும் சரி இருந்து பாரு அப்படின்னு சொல்லி பொறுப்பை கையில் கொடுக்குறாரு. ஆனால் பெருமாள் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, யார் என்ன வந்து சொன்னாலும் முன்னாடி என்ன நடந்தாலும் அமைதியாக தான் நின்று அருள் புரியணும், யார் வாயை திறந்து எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிற வாக்கை வந்து பெருமாள் கொடுத்துட்டு நாளைக்கு வா பொறுப்பை எடுத்துக்கோங்க. காலையில் வர்றாரு, பெருமாளை சயனத்துக்கு போயிடுறார். வியாச மகாமுனிவர் பெருமாளா வந்து சங்கு சக்கரம் எல்லாம் தரித்துக்கிட்டு மூலஸ்தானத்தில் பெருமாளா நிற்கிறார். சரி, யார் யார் இன்னைக்கு உலகத்தில் என்னென்ன சொல்கிறாங்க, பெருமாள் பொறுப்புல இருந்து பார்க்குறாங்க, பெரிய பெருமை அவருக்கு. காலையில் நடக்க நட சன்னதி திறக்கப்படுது, சுப்பிரபாதங்கள் சேவைகள் நடக்குது, பூஜைகள் நடக்குது.
காலையில் சேவார்த்திகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் அனைத்து அனுதினமும் அந்த கோயிலை வந்து தொடச்சி விளக்கு போடக்கூடிய ஒரு ஏழை எளியர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பிரார்த்தனை பண்ணிட்டு, இத்தனை நாள் நான் திருப்பணி பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அவர் கையால் இருக்கக்கூடிய காணிக்கையை வந்து உண்டியில போட்டுட்டு கோயில் பிரதட்சணமாக வந்து சுத்த வர்றாரு. அடுத்து அந்த ஊரில் வந்து நல்லா செல்வந்தர் வியாபாரி ஒருத்தர் வர்றார். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு கையில் ஒரு மஞ்சள் பயிர் இட்டு வந்து அதில் இருக்க கொஞ்சம் காணிக்கையை போட்டுட்டு முன்னாடி இருக்க கட்ட பேரிகாட்டில் வந்து அந்த பையை தொங்க விட்டுட்டு பெருமாளை சேவிச்ச ஒரு ஆனந்தத்தில் அப்படியே சுத்த வந்துடுறார். அந்த பையை மறந்துடுறார். இதுக்கடுத்து என்ன பண்ணுறாருங்கும் போது வந்து தேசம் விட்டு தேசம் போய் வியாபாரம் பார்க்கக்கூடிய வியாபாரி ஒருத்தர் வர்றார். அந்த காலத்துலலாம் பார்க்கும்போது தேசம் விட்டு தேசம் போகணும்னா இந்த கட்டுமரம், காற்றுல போகக்கூடிய படகுகள் தான் இருக்கும். அதெல்லாம் பயணம் பண்ணி தேசம் விட்டு தேசம் போய் பார்க்கணும். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கேருந்து வியாபாரத்துக்காக நான் கிளம்புறேன், திரும்பி நான் எப்போ வருவேங்கிறது வந்து அது உனக்கு தான் தெரியும், அது வரைக்கும் என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அவரால் முடிஞ்ச காணிக்கையை போட்டு அவர் பையன் எடுத்துட்டு அவர் வச்சிருக்க பையன் எடுத்து சுற்றிட்டே வர்றார். முன்னாடி வந்தாரா இல்லையா தீபம் போட்டவர், அவரை பார்த்து சரி பெருமாளே பையன் கொடுக்குறான், நல்லா செல்வத்தை கொடுக்குறான்னு முன்னாடி இருக்க பையன் எடுத்துட்டு போயிடுறாரு அவர் வீட்டுக்கு. ஊரில் வியா வியாபாரம் பார்க்கக்கூடிய வியாபாரி சுற்றி சுற்றி வர்றா தன்னுடைய பையன் காணான்னு சொல்லி. இந்த வியாபாரி தேசம் விட்டு தேசம் போ போகிறார் இல்லையா, அந்த பையன் இந்த பையன் ஒரே மாட்டம் இருக்கு, என்னோட பையன் இவர் தான் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அரசவையில் கொண்டு போய் நிப்பாட்டி குற்றவாளி சொல்லி சிறையில் அடைக்கிறார். அப்புறம் வந்து வியாசராக இருக்கக்கூடிய அன்னைக்கு பெருமாள் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த தேசம் விட்டு தேசம் போய் வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரி ஒரு பாவம் பண்ணலை, உன்னோட பணம் இன்னார் வீட்டில் இருக்குன்னு சொல்லி சொல்லிடுறார். பார்க்கல, சரி பெருமாளே சொல்லிட்டாருன்னு போய் பார்க்குறாரு. அதே மாதிரி வீட்டில் இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறாரு. அவரையும் விடுச்சு விடுவிச்சிடுறாரு. அப்புறம் மத்தியானம் நட சாத்தும் போது வந்து அதனால தான் உங்க பொறுப்பை உன்னால் பார்க்க முடியல, எப்படி லோகத்தில் ஒரு நாள் இருந்து என்ன பண்ணுவேன், இல்லை ஒரு பாவம் அறியாத வந்து சிறையில் அடைக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய பக்தரை வந்து ரட்சிக்கணும்னா சில கஷ்டத்தை படுத்தணும். ஊரை விட்டு ஊரை போகும்போது வந்து இந்த படகெல்லாம் வந்து மூழ்க போகுது, பாவம் பண்ணவெல்லாம் வந்து என்னுடைய திருவடி வர்றதுக்கு என்னென்ன கஷ்டப்படணுமோ பட போகிறான், அதில் காப்பாற்றுறதுக்காக அவனை கூப்பிட்டு வந்து சிறையில் வச்சிருக்கு. அப்போ வியாபாரிகளுடைய பணம் அது பாவப்பட்ட பணம், யார் வந்து எனக்கு துணை செய்யறானோ அவங்க கொண்டு சே சேரணும், அதுதான் வந்து கதி, அதுதான் நடத்துறேன்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி தான் இறைவன் ஒவ்வொரு இடத்துல வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறாருன்னா, ஒரு விஷயத்தை நம்ம கையில் கொடுக்க கொடுக்கறதுக்கு அதுக்கு என்னென்ன மூல மூலதனத்தை தயார் பண்ணணுமோ தயார் பண்ணிட்டு தான் அடுத்து வந்து அந்த பெருமாள் நம்ம கையில் கொடுப்பான். எடுத்தோடனே வந்து கொடுத்துட மாட்டான். ஒரு விஷயத்தை கையில் கொடுக்குறான்னா அதை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும். அதனால தான் வந்து திருமலையிலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து பெரிய சர்ச்சைகள்லாம் நடந்தது. கையில் சங்கு சக்கரம்லாம் இங்கே இருக்கிற மாட்டம் வந்து பெருமாள் கையில் அங்கே இல்லை. கடைசி தமிழ்நாடு கடவுள் முருகன்ட்டாங்க. ராமானுஜர் அந்த காலத்தில் தான் நடந்த ரூபங்கிறது சங்கு சக்கரம் வச்சிடலாம், மானவ வந்து வச்சிடலாம், நடைய சாத்திடலாம், பிரார்த்தனை பண்ணுவோம். பெருமாள் எதை எடுத்துக்கிறாரோ சங்கு சக்கரம் எடுத்தா பெருமாள், அடுத்த ஆயுதம் எடுத்துக்கிட்டா முருகப்பெருமான் சொல்லிடலாம்னு சொல்லி அன்னைக்கு பெரிய சர்ச்சையே நடந்தது ராமானுஜர் காலத்தில். அப்புறம் வந்து நடை சாத்தி பூஜை பண்ண முன்னாடி கையில் ஏந்துறது சங்கு சக்கரத்துக்கு அப்புறம் தான் பெருமாளே சொல்லி மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது கடவுளுக்கே இந்த அளவு வந்து அவதாரம் எடுக்கக்கூடிய பெருமாளுக்கே இவ்வளோ வினைகள்ங்கிறது இருக்குது. அதனால தான் வந்து அதே மூலமாக வந்து நம்மளுடைய பெருமாள் கையில் பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு நாள் நான் சொல்லிட்டே இருக்கேன், கையில் இருக்க பெருமாளுக்கு சக்கரம் பிரயோக சக்கரம் நம்மளை நோக்கி இருக்குது. பெருமாள் நம்மளை அள்ளுறதுக்கு உடனே வந்து சக்கரம் கையில் இருந்தால் திரும்பி கையில் வர்றதுக்கு கூட நேரமாகும். ஆனால் நம்ம நம்ம கேட்கறது வந்து அருள்றதுக்கு இங்கே பெருமாள் தயாராக இருக்கார். நம்ம தான் வந்து பிரார்த்தனை பண்ணி எப்படி பெருமாள் மனசு மனசை நம்ம நமக்குள்ளே வரணும். அதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா பாதாதி கேசம், பெருமாளை வந்து நம்ம சேவிக்கிறது எடுத்தோடி முகத்தை சேவிக்கக்கூடாது, பாதத்திலிருந்து கேசத்தை நம்ம சேவிக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அங்கங்கமாக வந்து நம்ம பெருமாளுடைய மனசு அந்த ரூபத்தை மனசில் கொண்டு வரணும். வீட்டில் போய் ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடணும்னா அந்த பெருமாள் முன்னாடி வந்து நிற்க நிற்கணும். அந்த அளவுக்கு ரட்சித்தால் தான் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய என்னென்ன நீங்கள் வேண்டுதலோ அது பெருமாள்கிட்ட போய் சேரும். நம்ம நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு பெருமா பெருமாளை பார்த்தோம்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மனசுங்கிறது பெருமாள் அந்த ஆலயத்துக்குள்ளே போகுமானா நிச்சயம் போகாது. ஆனால் வேண்டுதல்ங்கிறது வர்றது ரெண்டு நிமிஷம் நம்ம நின்னா கூட பாதாதி கேசம் வந்து ரட்சிக்கணும் அப்படிங்கிற ரூபம் பெருமாள் வந்து அஞ்சல பெருமாள்ங்கிற ரூபம். இந்த அஞ்சல பெருமாளுக்கு அர்த்தங்கிறது சிலருக்கு புரியாது. சம்ஸ்கிருதத்தில் வந்து அனாச்சல பெருமாள்னு சொல்லி பேர் பேர் வந்திருந்தது. நாளடைவில் பேச்சு வாக்கில் அஞ்சல பெருமாள் அப்படின்னு சொல்லி மக்கள் அழைச்சி எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அனாச்சல பெருமாள் அப்படிங்கிறதுக்கு பெருமாளுக்கு என்ன அர்த்தம்னா எங்கும் அசையாத பெருமாள் அப்படிங்கிறது அர்த்தம். பேரிடர் வந்து எழுபத்தி ஏழுல பேரிடர் வரும்போது வந்து இருந்த கோயில் சின்ன கோயில் தான். அவ்வளோ தண்ணி போனால் கூட பெருமாள் இந்த ஊரை காப்பாற்றுறதுக்கு எப்படி நின்னாருங்கிறது இங்கே இருந்த பெரியவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த காக்கக்கூடிய தெய்வமாக பெருமாள் வந்து இங்கே இருந்தருளி இந்த அளவு ஒரு கோயில் வந்து அமைச்சதுன்னா அந்த இறை சக்தியினால தான் வந்து அமைஞ்சு பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. கோயிலில் வந்து முடிஞ்ச அளவு வந்து பூஜைகள் நல்லபடியாக நடக்கணும். அதே போல் வந்து மந்திர ஒலிகள் ஒலிக்க ஒலிக்க கோயில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து செழிக்குங்கிறது வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி அமெரிக்காவில் வந்து பார்க்கும்போது வந்து பெரிய பெரிய இடத்துல வந்து இந்து கோயில்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க ஒலிக்க அங்கே இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க காற்று தூய்மையாகுது, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்க கேட்கவே காற்று தூய்மையாகுது அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து அங்கே பண்ணிட்டு போயிருக்காங்க. நம்ம வேதத்தில் சொன்னது தான். அப்படிங்கும்போது அவங்களுக்கு மகத்துவம் புரியுது. ஆனால் இங்கேருந்து படித்தவங்களாம் அங்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து எவ்வளோ எவ்வளோ நம்ம கோயிலுக்குள்ளே வர்றோமோ கோயில் இருக்கக்கூடிய பூஜைகளை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த பக்தியை பத்து பத்து பேருக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேரணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இறைவனுடைய மீறிய சக்தி இறைவனுடைய திருநாமம். காலையில் எழுந்திரிச்சா நம்ம வந்து இறைவனுடைய திருநாமங்கள் சொல்ல சொல்லதான் ஊரில் இருக்கக்கூடிய அநியாயங்கள் குறையும், கஷ்டங்கள் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மகா தீபாராதனை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஆஞ்சநேய வரத.